இந்த ஃபேக்டர் சொன்னதுனால கேட்குறேன், T20 game வந்து யாருனாலும் ஆட முடியுற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஒன் டே கேம், ஒரு டெஸ்ட் கேமும் போது ஒரு பேட்டர்னால மட்டும்தான் அந்த பாலை ஃபேஸ் பண்ண முடியுங்கிறது இருந்துச்சு. ஆனால் ஒரு T20 game நம்ம பார்த்து நிறைய பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பேட் கமின்ஸ் அவர் ஆல்ரவுண்டர், இன்கேஸ் வந்து ஒரு 13 பால்ல 14 பால்ல 50 அடிக்கிறது அதெல்லாம் சிஎஸ்கே எதிராக பண்ணி அந்த மாதிரி இன்னைக்கு பவுலருக்குமே வந்து T20 game வந்து ரொம்ப ஃபேவரா மாறிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏ ட்ரூ, ஏ ட்ரூ.
யாருனாலும் பண்ண முடியும்.
இப்போ என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சின்ன ஒரு இதுதான். என்னன்னா, இப்போ 100 மீட்டர் ரேஸ் இருக்கு, 9 செகண்ட்ல ஓடுறோம், கரெக்டுங்களா? 9 செகண்ட், 10, 12ல கூட ஓடுறாங்களா? ஓடுறாங்க. அதே நீங்க 1000 மீட்டர் ஓடுவாங்க பார்த்துருக்கீங்க, எவ்வளோ நேரத்தில் ஓடி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
டைம் எடுத்து
ரொம்ப டைம் எடுக்கும், ரைட்டா? இது வந்து ஸ்லோயஸ்ட். இப்போ நீங்க ஓடுனீங்கன்னா 100 மீட்டர் எவ்வளோ நேரத்தில் ஓடுவீங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒரு 12 to 15 செகண்ட்ஸ்க்குள்ள ஓடுவாங்க நினைக்கிறேன்.
15 செகண்ட்ஸ் ஓடுவீங்க.
15 செகண்ட்ஸ்.
அப்போ நீங்க 13க்கும் 15க்கும் ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லைன்னு தெரியும். ஆனா அந்த 13க்கு நீங்க வர்றதுக்கு 2 இயர்ஸ் அட்லீஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஸோ அந்த மார்ஜின் ஆஃப் எரர் ரொம்ப கம்மி with small distance. Same thing apply here. நீங்க 5 கிலோமீட்டர் ஓடுவீங்களான்னு கேட்டால் ஓடவே முடியாது.
ஆமாம், உடனே எடுத்தோன்னு ஓட முடியாது.
ஸோ பிகர் கேம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய இதை பொறுத்த வரைக்கும் 50 ஓவர்ஸ் ஆடணுன்றதா இருக்கும்.
ஆடணும்.
We wait and கோன்னு தான் பார்ப்பாங்க. நீங்க பால் ஒன்னுல இருந்து அடிக்கணும்னு பார்க்குறோம், அது ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க எல்லாருமே T20 கிரிக்கெட்டையும் ஐபிஎல்லையும் கம்பேர் பண்றீங்க.
ம் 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 வேர்ல்டு கப், வேர்ல்டு T20 நீங்க தனியா பார்க்க மாட்டீங்க.
ஸோ T20 cricket வேற, ipl வேற. ஆமா, நான் கிரவுண்ட்ல போய் பார்த்ததுல சொல்றேன், அங்க வைக்கிறத விட ஒரு 5 மீட்டர் முன்னாடி தான் வைக்கிறாங்க 6 லைனு.
6 line distance.
ஃபிளாட்டா இருக்கான்னு தான் பாக்குறாங்க. And you're bowling with domestic player கூட விளையாடுறீங்க, இந்தியன் பிளேயர் கூட விளையாடுறீங்க, இன்டர்நேஷனல் பிளேயர் கூட விளையாடுறீங்க. இன்டர்நேஷனல் பிளேயரும் டொமஸ்டிக் பிளேயரும் அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டா இந்தியன் கண்டிஷனுக்குன்றது எனக்கு சந்தேகம்.
ம்
இந்த பவுலிங் அட்டாக்ல போயிட்டு இது பண்ண முடியும். இப்போ மிச்சல் ஸ்டார்க்கே எடுத்துப்போம். மிச்சல் ஸ்டார்க் இல்ல மிச்சல் ஸ்டார்க்கை போயிட்டு அவர் இதே T20 கிரிக்கெட்ல போயிட்டு அடிக்க சொன்னாங்களா 3 சிக்ஸ் கரண் சர்மாவை?
ம் ரொம்ப ரொம்ப அவருடைய ஸ்டாண்டர்ட் ரொம்ப இந்த நம்ம பிச்சுக்கு வரும்போது ரொம்ப இருக்கு.
சான்ஸ் கம்மி தான். என்ன ரீசன்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பிச்சு, பிட் ஆஃப் கமர்ஷியலும் இருக்கு ipl, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ பவுலருக்கு வந்து இது வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுது எல்லாருக்கும்.
பேட்ஸ்மேன் ரன் ஸ்கோர் பண்ண தான் பார்ப்பாங்க.
ஆமா, இப்போ ஒரு KKR CSK மேட்சும் பெருசா ஆன்டிசிபேட் பண்ணாங்க. ஒரு 135+ சம்திங்ல வந்து மேட்ச் ஓவர் ஆயிடுச்சு. அதை அவங்க சேஸ் பண்றாங்க. They don't feel like winning இல்ல சிஎஸ்கே.
ஓ, 200 ரன் 180 பிளஸ் இருந்தா தான்.
ஸோ மசாலா தேவைப்படுது. படம் மாதிரி கிரிக்கெட்லயும் மசாலா தேவைப்படுது. ஸோ நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு வர, பவுலருக்கோட பேட்டிங்க்கு வந்து பேரடைஸா மாறுது. பவுலரும் வந்து ஹிட் பண்றாங்கன்னா பவுலர்ஸும் ஆக்சுவலா டொமஸ்டிக்ல விளையாட தான் செய்வாங்க.
ம்
When they come into their role bowler, we don't see them bat. நம்ம அவங்கள பார்க்கறது இல்லை பேட் பண்றது.
ம் ம்
ஸோ அதனால நமக்கு தெரியாது அவங்களோட கேப்பபிலிட்டி. சி, இப்போ நீங்க ஒரு பவுலரா இருக்கலாம், ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டரா கூட இருக்கலாம். பட் நீங்க ஒரு மேட்ச்ல இறக்கி விட்டா என்னால் ரெண்டு சிக்ஸ் அடிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும்.
நம்பிக்கையா தான் போகும்.
ஆனா 50 ஓவர்ல நின்று 100 ஆடுவீங்களான்னு கேட்டா டவுட்.
டவுட். டவுட்டிங்.
கரெக்டா? ஸோ அதே ஃபேக்டர் தான். யார் வேணாலும் பட்டா, அதான் கத்தி யார் குத்துனாலும் குத்தும்.
சிகே சார் சொல்ற மாதிரி பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம்.
ஆமா, பட்டா பாக்கியம் படாட்டி லேக்கியம். எட்ஜு பட்டாலும் ஃபோர் வந்தா ஓகே தானே ரன்னு. நமக்கு தேவை ரன்னு. அதுக்கு மேல நம்ம இருக்கிற டியூ கண்டிஷன், நைட்ல மட்டும் தான் விளையாடுவோம் cricket. There is no swing. இன்னும் செகண்ட் ஹாஃப்னா சொல்லவே தேவையில்ல, பால் அழகா பேட்டுக்கு வரும். சென்னையை தவிர வேற ஒன்றும் பெருசா ஒரு பிச்சும் வந்து டெல்லியில எல்லாம் யார் வேணாலும் அடிக்கலாம், அந்த மாதிரி ஒரு பிச்சா இருக்கு.
நம்ம நிறைய பெரிய பெரிய சேசிங் நம்ம பார்த்துருக்கோம் டெல்லி பிச்சில்.
பார்த்துருக்கோம். எல்லாம் 250 பிளஸ்க்கான வரும்போது இது வந்து இந்த காலகட்ட கிரிக்கெட்ல இது ஈஸி தான்.
பேட்ஸ் Bowler-கும் ஃபேவரா.